மலையில ஜோதியா. ஹலோ ஃபோக்ஸ், நான் தான் கே கோகுல். இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்க பாத்தீங்கன்னா, சேலம் பிரபாத்குள்ள இருக்கிற களரம்பட்டிங்கிற ஊர்ல சவுண்டம்மன் பண்டிகை அப்போ ஜோதி பண்டிகை எப்படி போச்சுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. களரம்பட்டியில சவுண்டம்மன் பண்டிகை கும்பாபிஷேகம் அன்னைக்கு சக்தியும், ரெண்டாவது நாள்னா சாமுண்டி ஜோதியும் நடந்துச்சு. நாங்க கொண்டலாம்பட்டியில இருந்து களரம்பட்டி பண்டிகையை பாக்குறதுக்கோசரம் நானும் என்னோட நண்பனும் போயிருந்தோம். போகும்போது மழை பிடிச்சிக்கிச்சு. ஆனா அவ்வளோ மழை. அந்த மழையிலையும் வீரகுமார்கள் எல்லாருமே கத்தி போட்டு அம்மாக்காக கோவில் முன்னாடியே கத்தி போட்டுட்டு இருந்தாங்க. கோவில் செட்டு மட்டும் இல்லாம கத்தி போடுறவங்க அங்கங்க இருக்கிற ஊருக்குள்ள இருக்கிற செட்டுங்களை எல்லா வீரகுமார்களும் போய் கத்தி போட்டுட்டு இருந்தாங்க. ஜோதி அழைக்கிறதுக்காக மலையிலேயே வீரகுமார்கள் எல்லாரும் வெளியே கத்தி போட்டு அம்மாவை கூட்டிட்டு வந்துட்டு இருந்தாங்க. பாதி பேர் உள்ளேயே கத்தி போட்டுட்டு இருந்தாங்க. கொண்டலாம்பட்டியில இருந்து நிறைய வீரகுமார்கள் எல்லாரும் போய் அங்க கத்தி போட்டுட்டு இருந்தாங்க. இங்க கத்தி போட போட ஜோதி அம்மாவும் கிளம்பிட்டாங்க கோயில் வர்றதுக்காக. அப்பயே வீரகுமார்கள் எல்லாருமே கத்தி போட்டு அழைச்சிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி காட்சியெல்லாம் நீங்க எங்கேயுமே பார்த்திருக்க முடியாது. நீங்க எங்க இருந்தாலும் சரி, உங்க ஊர் பக்கத்துல சௌடேஸ்வரி.